ஈஸியாக இன்னும் இன்ஸ்டண்ட்டாக மாங்காய் ஊறுகாய் செய்கிறது எப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். மாங்காய் ஊறுகாய் செய்கிறதுக்கு 2 ஒட்டு மாங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. அதில் பாதி 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு பொரியிற அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். ஃப்ரை ஆனதோடனே கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கடுகும் வெந்தயமும் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் நல்லெண்ணெய் எடுத்துருக்கோம். நல்லெண்ணெய் வந்து 150 ml நல்லெண்ணெய் நான் இதுக்கு எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. நல்லெண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஊறுகாய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயில் எல்லாத்தையுமே டோஸ்ட் பண்ணிடலாம். சும்மா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டால் போதும். கடுகு வெந்தய பொடியே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மாங்காவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரொம்ப டேஸ்டியான அண்ட் ஆல்சோ ரொம்ப ஈஸியான ஊறுகாய் வந்து நம்ம ரெடி.